பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம அற்புதமா முடிவுக்கு வந்திருக்கு K K R versus R C B match. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். தொட்டதெல்லாம் தோல்விதான் அப்படின்ற மாதிரி இந்த ஆண்டு IPL தொடரானது ஆர்சிபிக்கு ரொம்ப மோசமா இருந்துச்சு. அதுல இருந்து செகண்ட் ஹாஃப்லேயே கம்பேக் கொடுப்பாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு ஆர்சிபி ரசிகர்களுக்கு அதிகமாவே இருந்துச்சு. இந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில தான் முப்பத்தி ஆறாவது லீக் போட்டியில இன்னைக்கு கேகேஆர் அணியும் ஆர்சிபி அணியும் மோதினாங்க. இந்த போட்டியானது கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஈடன் கார்டன்ஸ்ல தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ணாரு ஆர்சிபி கேப்டனான Faf du Plessis, bowling choose பண்ணாரு. ஆனா அதற்கேத்த பலன் கிடைக்கல. என்ன காரணம் அப்படின்னா கேகேஆர் தொடக்க வீரரான Philip Salt அதிரடியை காட்டினாரு. வெறும் பதினான்கே பந்துகளை நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தாரு. அதுல மூணு அட்டகாசமான சிக்ஸர்களையும் ஏழு பவுண்டரிகளையும் விளையாசி ஆரம்பத்திலே கேகேஆர் ஸ்கோரை உயர்த்திட்டாரு. பட் இன்னொரு தொடக்க வீரரான சுனில் நரேன் ஏமாற்றம் கொடுத்தாரு. மொத்தமா பதினைந்து பந்துகளை பத்து ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அடுத்து வந்த ரகுவன்சி மூணு ரன்னிலும் வெங்கடேஷ் ஐயர் பதினாறு ரன்களையும் நடைய கட்ட ஆர்சிபி சூப்பராகவே கம்பேக் கொடுத்தாங்க. பட் கேகேஆர் கேப்டனான ஸ்ரேயஸ் ஐயர் நிலைய களத்துல இருந்தாரு. கொஞ்சம் கொஞ்சமா மேட்ச் நகர்த்திட்டு போயிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் அதிரடியில மிரட்டினாரு ரிங்கு சிங். பதினாறே பந்துகளை இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க உள்ள என்ட்ரி கொடுத்தாரு ஆண்ட்ரே ரசூல். இன்னொரு பக்கம் ஐம்பது ரன்களை கடந்த ஸ்ரேயஸ் ஐயர் உடனடியாக விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா முப்பத்தி ஆறு பந்துகளை ஐம்பது ரன்கள் எடுத்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் ஏழு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. எப்பவும் போல கடைசி கட்டத்துல ரசூல் பறக்க விடுவாரு அப்படின்னு பார்த்தா ரமன்தீப் சிங் ருத்ரதாண்டம் ஆனாரு. இதனால கேகேஆர் ஸ்கோர் எங்கேயோ போயிருச்சு. நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள்ல கேகேஆர் அணி மொத்தமா இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாங்க ஆறு விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த ஆண்ட்ரே ரசூல் இருபது பந்துகளை இருபத்தி ஏழு ரன்களும் ரமன்தீப் சிங் ஒன்பது பந்துகளை இருபத்தி நான்கு ரன்களும் எடுத்திருந்தாங்க. ஆர்சிபி பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு கேமரோன் கிரீன், யாஸ் டயால் தலா ரெண்டு விக்கெட்டும், முகமது சிராஜ், பெர்குசன் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இருநூத்தி இருபத்தி மூணு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க ஆர்சிபி அணி. ஒரு பெரிய டார்கெட்டை சேஸ் பண்றோம் அப்படின்னா நல்ல ஸ்டார்ட் கிடைக்கணும். சிறப்பாவே தொடங்கினாரு விராட் கோலி. அதிரடி ஆட முயற்சி பண்ணாரு. பட் ஏழு பந்துகளை பதினெட்டு ரன்கள் எடுத்திருக்கும்போது விக்கெட் பறி கொடுத்தாரு. பின்னாடியே ஏமாற்றம் கொடுத்தாரு கேப்டன் ஃபாஃப் டு பிளெஸி. மொத்தமா ஏழு பந்துகளை ஏழு ரன்கள் எடுத்து வெளியேற வழக்கம் போல ஆர்சிபி சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்கடா முடிஞ்சுதுடா அப்படின்னு நினைக்கும் போது இல்ல இல்ல இது ஆர்சிபி டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடினாங்க. வில் ஜாக்ஸும் Rajat Patidar உம் அடேங்க அப்பா, இந்த மாதிரி ஒரு ஆர்சிபியை பார்க்க தான் ஆர்சிபி ரசிகர்கள் அவளோட காத்திருந்தாங்க. ரெண்டு பேருமே சிக்ஸ் போர்னு வெளுக்க ஆர்சிபி ஸ்கோர் உயர தொடங்குச்சு. கண்டிப்பா இவங்க அடிக்கிற அடியை பார்த்தா பதினேழு ஓவர்லயே ஆர்சிபி சேஸ் பண்ணிடுவாங்க போல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் Will Jacks ஐம்பது ரன்களை கடந்த உடனே விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா முப்பத்தி ரெண்டு பந்துகள் ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாரு. அதுல ஐந்து சிக்ஸர்களையும் நான்கு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. அதே ஓவர்ல விக்கெட்டை பறி கொடுத்தாரு Rajat Patidar. இருபத்தி மூணு பந்துகள் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து வெளியேற ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட்டை எடுத்து ஆர்சிபி அணிக்கு அதிர்ச்சியை கொடுத்தாரு ஆண்ட்ரே ரசூல். உள்ள வந்த அதிரடி வீரர் கேமரன் கிரீன் இந்த போட்டியிலும் ஏமாற்றம் கொடுத்தாரு. ஆறு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. லோம்ரர் நான்கு ரன்களை ஏமாற்றம் கொடுக்க கடைசி கட்டத்துல திரும்பவும் ஆர்சிபி சொதப்ப ஆரம்பிச்சாங்க. அங்கதான் ஒரு சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க தமிழக வீரர் Dinesh Karthik கும் பிரபு தேசாயும். சிறப்பா மேட்சை கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. ஆர்சிபி வெற்றிக்கு கடைசி மூணு ஓவர்கள்ல முப்பத்தி ஏழு ரன்கள் தேவைப்பட்டது. அந்த ஒரு முக்கியமான கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு பிரபு தேசாய். மொத்தமா பதினெட்டு பந்துகளை இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. போராடி பார்த்தாரு Dinesh Karthik, அவரும் கடைசி கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா பதினெட்டு பந்துகளை இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. கடைசி ஒரு ஓவர்ல ஆர்சிபி வெற்றிக்கு இருபத்தி ஒரு ரன்கள் தேவைப்பட்டது. ஸ்ட்ரைக்ல Karn Sharma இருந்தாரு. Mitchell Starc over, almost match முடிஞ்சது அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது யாரை பத்தி என்ன சொன்னா இதோ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி மிட்செல் ஸ்டார்க் ஓவர்லயே முதல் நான்கு பந்துகள்ல மூணு சிக்ஸர்ல பறக்க விட்டாரு Karn Sharma. அரங்கமே அதிர்ந்துச்சு, யாருமே எதிர்பார்க்கல. முடிஞ்சு போன ஒரு மேட்ச்ல உயிரை கொடுத்தாரு Karn Sharma. ஆர்சிபி வெற்றிக்கு கடைசி ரெண்டு பந்துகள்ல மூணு ரன்கள் தேவைப்பட்டது. அந்த ஒரு நேரத்துல தான் மிட்செல் ஸ்டார்க் கையிலேயே கேட்சை கொடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாரு Karn Sharma. மொத்தமா ஏழு பந்துகள்ல இருபது ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அதுல கடைசி ஓவர்ல மட்டும் அட்டகாசமா மூணு சிக்ஸர்ல விளாசி இருந்தாரு. ஆர்சிபி வெற்றிக்கு கடைசி ஒரு பந்துல மூணு ரன்கள் தேவைப்பட்டது. கடைசி பந்தை எதிர்கொண்ட ஃபெர்கூசன் ரெண்டு ரன்கள் ஓட முயற்சி செஞ்சாரு. பட் ரெண்டாவது ரன்ல ரன் அவுட் ஆகிட்டாரு. ரெண்டு ரன் ஓடி இருந்தா கூட மேட்ச் டிரா ஆகி இருக்கும், சூப்பர் ஓவருக்கு போயிருக்கும். இதனால போராடின ஆர்சிபி அணி இருபது ஓவர்கள் முடிவுல இருநூத்தி இருபத்தி ஒரு ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது. கேகேஆர் அணி ஒரு ரன் வித்தியாசத்துல த்ரில்லிங் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ஆர்சிபியை பாராட்டி ஆகணும். ஹார்ட் லக் இந்த மேட்ச்லயும் தோத்துருக்காங்க. பட் கரண் சர்மாவோட எஃபோர்ட்டை மறந்துடவே முடியாது. வேற லெவல் மேட்சுங்க இது. சரி ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த ஒரு பரபரப்பான போட்டி எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.